sardar 2 படப்பிடிப்புல 20 அடி உயரத்திலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்திருக்காரு சண்டை பயிற்சியாளர் ezhumalai. இவருடைய உடலுக்கு நேர்ல சென்று அஞ்சலி செலுத்திருக்காரு நடிகர் கார்த்தி. PS Mithran இயக்கத்துல கார்த்தி நடிப்புல போன வருஷம் 2022வது வருஷத்துல வெளியான திரைப்படம் தான் sardar. தீபாவளியை முன்னிட்டு வெளியான இந்த படம் 100 கோடிக்கும் மேல அதிகமான வசூல் சாதனையை படைச்சிச்சு. இந்த படத்துல லைலா, ரஜிஷா, விஜயன், ராஷி கண்ணா, யூடியூப் பிரபலம் ரித்விக் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு GV Prakash Kumar தான் இசையமைச்சிருந்தாரு. இதுல அப்பா மகன் சொல்லி இரட்டை வேடத்துல கார்த்திக் நடிச்சிருந்தாரு. இந்த திரைப்படத்துடைய இரண்டாம் பாகம் வெளியாகி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில sardar 2 திரைப்படத்துடைய பணிகள் எல்லாமே ஜூலை 12ஆம் தேதி பூஜையோட ஸ்டார்ட் ஆச்சு. sardar 2 திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருந்தாரு. இந்த திரைப்படத்துல நடிகர் கார்த்தி மற்றும் SJ Surya அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல்களும் வெளியாச்சு. நேத்து சாலிகிராமத்துல நடந்த இந்த திரைப்படத்துடைய படப்பிடிப்பின் டைம்ல சண்டை பயிற்சியாளர் ezhumalai அப்படின்றவர் 20 அடி உயரத்திலிருந்து கீழே தவறி விழுந்து காயமடைஞ்சிருக்காரு. தனியார் மருத்துவமனையில அட்மிட் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நல்லா கொடுத்துட்டு இருந்த அந்த நேரத்துல தான் சண்டை பயிற்சியாளர் ezhumalai சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்திருக்காரு அப்படின்ற ஒரு சம்பவம் தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவத்தை தொடர்ந்து படப்பிடிப்பு எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த விபத்து தொடர்பாக காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நிலையில உயிரிழந்த சண்டை பயிற்சியாளர் ezhumalai உடலுக்கு நடிகர் கார்த்திக் அவர்கள் நேர்லயே போய் அஞ்சலி செலுத்தியிருக்காரு.